Hi friends, welcome to our channel. எல்லாரும் வந்து எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்னும் வந்து ஒரு குட்டி ஸ்டோரி வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டோரியிலேருந்து நான் வந்து சொல்ல வர்றது என்னன்னா வந்து, நாம் வந்து கஷ்டப்பட்ட பொருள் தான் நமக்கு வந்து நிலைக்கும். நம்ம வந்து திடீர்னு வர்ற பொருள் வந்து மறைந்து விடும். அதை தான் வந்து ஒரு குட்டி ஸ்டோரி மூலம் வந்து நான் வந்து ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் வந்து மீனாட்சி காமாட்சின்னு சொல்லிட்டு ரெண்டு பக்கத்து பக்கத்து வீட்டு பெண்கள். நல்லா அன்பா இருப்பாங்க, நல்லா பாசமா இருப்பாங்க. ரெண்டு பேரும் மாறி மாறி ஒரு வீட்டு குழந்தைகளை போல, ஒரு வீட்டு தாய் பிள்ளைகளை போலவே இருவரும் நல்லா பழகுவாங்க. தோழிகள், ரொம்ப தோழிகளும் கூட. எங்க சென்றாலும் வந்து சேர்ந்து செல்வாங்க, சேர்ந்து போவாங்க. அப்படி ரொம்ப நெருங்கிய தோழிகள், பக்கத்து பக்கத்து வீடு. இதுல வந்து காமாட்சி வந்து கொஞ்சம் வசதி உள்ளவள், மீனாட்சி வந்து ஏழ்மை குடும்பத்தை சேர்ந்தவள். இவங்க ரெண்டு பேரும் டெய்லி வந்து தினமும் என்ன பண்ணுவாங்கன்னா வந்து குளத்திற்கு வந்து குளிக்க போவாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு விட்டுட்டு அவங்களுடைய ஹஸ்பண்ட் எல்லாம் வேலைக்கு போன பிறகு அவங்களோட வேலையெல்லாம் முடிச்சிட்டு ரெண்டு பேரும் துணிகளை வந்து துவைக்கிறதுக்கு வேண்டி எங்க போவாங்க, குளக்கரைக்கு செல்வாங்க. இதுல வந்து குளக்கரைக்கு செல்லும்போது நாள் வந்து இப்படி வந்து குளத்திற்கு செல்லியாங்க. துணியெல்லாம் துவைச்சிட்டு வந்து ரெண்டு பேரும் குளிக்காங்க. குளத்துல நீந்தி நீந்தி குளிக்கும் போது வந்து திடீரென வந்து மீனாட்சியோடைய தாலி செயின் அப்படின்னா வந்து மீனாட்சி வந்து காமாட்சி தான் அங்க நீங்கி நீங்கி போய் நீந்திட்டு வர, மீனாட்சி வந்து அந்த படிக்கட்டுலயே நீந்தி நீந்தி இருக்கியா. அவளுக்கு வந்து நீச்சல் அவ்வளவா தெரியறதுனால படிக்கட்டுல நீந்தி நீந்தி இருக்கியா. திடீர்னு அவ வந்து பார்க்கும்போது வந்து தன்னுடைய கழுத்துல கிடந்த தாலி செயின் காணல, 5 சவரன் தாலி செயினை காணல. அவ படபடைக்க அந்த நேரம் பார்த்து காமாட்சி மீனாட்சி இரண்டு பேர் தான் குளத்தில் உண்டு, வேற யாரும் இல்லை. ரெண்டு பேரும் நல்லா தேடி அங்க வந்து யாரு கையிலும் கிடைக்கல. ரெண்டு பேரும் நல்லா தேடி தேடி யாருக்கு கையிலும் கிடைக்காம மீனாட்சி வந்து நல்லா அள்ளி, அவ வந்து கொஞ்சம் ஏழ்மை குடும்பத்தை சேர்ந்தவள். ஐயோ என்னோட நகை போச்சு, என்னோட கணவனு தெரிஞ்ச என்ன வந்துச்சு, தலையில அடித்து கொண்டு ஐயோ அம்மான்னு அலறியா. இதை வந்து பக்கத்துல இருந்த காமாட்சி பார்த்துட்டு இருந்த பிறகு எதுவும் சொல்லல. சொல்லாம வந்து அவளும் தேடினது போல தேடிட்டு வந்து காணலன்னு சொல்லிச்சு வீட்டுக்கு போயாச்சு. வீட்டுக்கு போயிட்டு வந்து திரும்பவும் வந்து இந்த மீனாட்சி தனக்கு தெரிந்த உறவினர்கள் எல்லாம் வந்து கூட்டிட்டு வந்து அதை படிக்க அவ படியை விட்டு தாண்டையில தேடி போய்க்க காணையில, எங்க போச்சு எங்க போச்சு, அவ கதறி அழுதுட்டே இருக்கா. இந்த நேரத்துல காமாட்சி என்ன பண்ணிட்டாளா வந்து அவளுடைய வந்து மீனாட்சி தேடிச்சிருக்கியா. இந்த காமாட்சி மீனாட்சிட்ட சொல்லி, எனக்கு உறவினர்கள் யாருக்கும் சுகம் இல்லைன்னு சொல்லிட்டு அவ என்ன பண்ணியானா, பட படன்னு போய் அவ வந்து எடுத்த தாலி செயின், அந்த மீனாட்சியோட தாலி செயினை கொடுத்துட்டு அவ வந்து தனக்கு வந்து ஒரு 5 பவுனுக்கு வந்து கொஞ்சம் ரூபாயும் கொடுத்து அழகான ஒரு செயின் எடுத்துட்டு வந்துரியா. ஏன்னா வந்து இவளும் கூட போனாலும் தனக்கு மேல டவுட் வந்துருமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மீனாட்சி வந்து கதறி துடிச்சு துடிச்சு குளத்திலே கிடந்து அழுதுட்டே இருக்கா. இங்க இப்போ எல்லாருமே வந்து வீட்டுல அங்கங்கேயா தான் வீடு உண்டு. இவ ரெண்டு வீடும் பக்கத்து பக்கத்துல அங்கங்கேயா வீடு இருந்து இவங்க ரெண்டு பேரும் இந்த ரெண்டு வீட்லயும் ஆள் இல்ல. ஆள் இல்லாதனால வந்து நிறைய ஒரு சந்தர்ப்பம் நடந்தது. காமாட்சி வீட்டுக்கு வாரா. வீட்டுக்கு வரும்போது வந்து அவளோட வீடு திறந்து கிடந்து, என்ன நமது கணவன் வந்து இல்லையே, கணவன் வரவில்லை, எதுக்கு கதவு திறந்து கிடந்துன்னு அவ வந்து பட படன்னு வந்து பார்க்கும்போது வந்து தன்னுடைய பீரோ வந்து திறந்திருக்கு. அதுல பீரோல இருந்த நகை ஒரு 50 பவுன் நகையை காணையில, அப்புறம் வந்து 5 லட்சம் ரூபாய் இருந்த அந்த 5 லட்சம் ரூபாயை காணையில, அப்புறம் காணையில அங்கங்கேயோ தேடி காணையில. கடைசியில அவ இது நினைக்க வந்து ஐயோ கள்ளன் திருட்டு போயிட்டான்னு சொல்லிட்டு சவுண்டு போட்டு ஓ ஆ ஊ ஊன்னு அழியா. உடனே வந்து அவளுக்கு அப்போதுதான் தோணுது, நான் வந்து ஒரு 5 பவுன் நகைக்காக வந்து அந்த ஏழ்மையான பெண்ணிட்ட உள்ள நகையை வந்து நான் குளத்துல இருந்து எடுத்த பிறகு கொடுக்காம மறைச்சு வந்தனால வந்து கடவுள் வந்து எனக்கு வந்து இந்த இவ்வளவு 50 பவுன் நகை, இவ்வளவு 5 லட்சம் ரூபாயை வந்து கடவுள் வந்து திருட்டு பண்ணிட்டாரு. நான் செய்த ஒரு சிறிய தப்பு, அது வந்து கடவுள் வந்து எனக்கு இவ்வளவு பெரிய தண்டனை கொடுத்தாருன்னு சொல்லி ஓடி குளத்துக்கு போறா. குளத்துக்கு போய் மீனாட்சி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க, என்ன மன்னிச்சிக்க மீனாட்சி, உன்னுடைய தாலி செயினை நான் தான் எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ வந்து இது அதனை தாலி செயினை மாத்தி இந்த செயின் எடுத்துருன்னு சொல்லி அதை அவளுக்கு கையில குடிக்கா. மீனாட்சி வந்து நம்பவே முடியல, நம்ம கூட இவ்வளவு நாள் இப்படி இருந்துச்சு, இப்படி பண்ணிட்டான்னு சொல்லிட்டு மீனாட்சிக்கு நம்ப முடியாம ஆச்சரியத்திலே நிக்கியா. காமாட்சி வந்து தன்னுடைய நகைகள் பணம் எல்லாம் போயிட்டேன்னு தலையிலே மார்பில அடித்தடித்து ஒப்பாரி வச்சு அழியா. இந்த கதையில இருந்து என்ன தெரியுதுன்னா வந்து நம்ம வந்து அடுத்தவர் பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது. நம்ம கஷ்டப்பட்டு உழைத்து சம்பாதிக்க பொருள் வந்து நம்ம ஆசைப்படலாம். ஆனா வந்து அடுத்தவங்க பொருளுக்கு வந்து ஆசைப்படக்கூடாது. அடுத்தவங்க பொருளுக்கு வந்து நம்ம ஆசைப்பட்டா கடவுள் வந்து ஏதாவது ஒரு வழியில் வந்து நமக்கு வந்து ஒரு நல்ல அந்த நம்ம என்ன யோசிக்கணுமோ அதுக்கான வந்து ஒரு தண்டனையை கண்டிப்பா கடவுள் தருவார். அதுதான் இந்த கதையில வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் என்னோட சேனலை பார்க்கறதா இருந்தா மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.